Tamil மக்களுக்கு எல்லாமே வணக்கம். Tamil தெம்பு தானே. ஆனால் நம்ம ஆறே ஓடலன்னா தெம்பா இருக்குமா? நாம இருக்குமா? நம்ம ஆறு எல்லாமே தொடர்ந்து ஓடணுன்னு ஒரு ரொம்ப முக்கியமான செயலை, ஒரு ரொம்ப முக்கியமான பொறுப்பு நம்ம முன்னாடி இப்போ இருக்குது. நாம் என்ன நினச்சோன்னா, ஆறுன்னா அது பாட்டு அது ஓடுதுன்னு நினச்சிட்டோம். அப்படி இல்லை. ஒரு ஆறு ஓடணுன்னா அதுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன ஆறு நிறைய இருக்கும். இங்கே ஒன்றும், இங்கே ஒரு 2-3 ஓடுது. இப்படியே நிறைய சின்ன சின்ன ஆறு எல்லாமே ஓடி ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு பெரிய ஆறாக ஓடுது. நீங்கள் எல்லாமே கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். உங்கள் வீட்டில் குழாயை ஓப்பன் பண்ணால் தண்ணி வருது. எப்படி வருது? எங்கேருந்து வருது? எங்கேயோ ஒரு டேங்க் இருக்குது, அங்கேருந்து வந்தே இருக்குது. ஆறு ஓடியே இருக்குது. இப்படி ஓடணுன்னா அதுக்கு டேங்க் எங்கே இருக்குது? யாரை தேடி பார்த்தீங்களா? எங்கேயோ டேங்க் கட்டி வச்சுருக்காங்களா? அதுலேருந்து வருதா? எங்கேருந்து வருது? இது நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஒன்று, ஹிமாலய பர்வத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி வருது. அங்கே இந்த இமை கரைஞ்சி அங்கேருந்து கொஞ்சம் வருது. அது நம்ம ஆறில் இருக்கிறது ஒரு 10% தான். மித்தது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா மழை வருது. மழை வந்தால் மழை தண்ணி இப்படி போகணும். இப்போ எல்லாமே இப்படி ஓடுது. என்னத்துக்கு இப்படி ஓடுது, இப்படி போகாமல் சொல்லணும் நீங்கள் எனக்கு. மரம் இல்லை, வேர் இல்லை. வேர் இருந்தால் பூமி எல்லாமே நல்லா ஓட்டை ஓட்டையாக பண்ணி வச்சுருக்கோம். அது தண்ணி இப்படி போகும். இப்போ தண்ணி இப்படி ஓடி போகுது எங்கேயோ. இப்படி ஓடினா அது சும்மாவே ஓடி போகுதா? மண்ணு கூட கொண்டு போகுது. நாம் நிறைய நாட்டில் மண்ணுன்னா அது ஏதோ குப்பைன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. நாம் மண்ணுக்கு தாய் மண்ணுன்னு சொன்னதானே. எதுக்கு தாய் மண்ணுன்னு சொன்னோன்னா, மண் இருக்கிறதுனால தானே நம்ம தாய் வந்தாள். மண் நமக்கு எல்லாமே தாய் தானே. இந்த மண் வளமாக இல்லைன்னா இது தெம்பா இருக்குமா? இருக்குமா? இங்கே உட்கார்ந்துருக்கிறது மண்ணு தானே? மண்ணு தானே? இங்கே இருக்கிற மண் வளமாக வச்சுக்கலன்னா இது வளமாக இருக்குமா? கொஞ்சம் யார் 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இங்கே பெரியவங்க, நீங்கள் சின்ன வயதில் எங்கேயோ திருச்சினாப்பள்ளியோ இல்லை அந்த காவேரி பட்டினமோ எங்கேயோ இருந்த நீங்கள், ஆறு அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்த்தா கண்ணில் தண்ணி வருதா இல்லையா? கண்ணில் தான் வரணும், அங்கே இல்லை ஒன்றும். இந்த மாதிரி சூழ்நிலை எப்பவுமே கிடையாது. ஆறில் தண்ணி குறைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா தேவையான மரங்கள் இல்லை. இதுக்காக நாம் இந்த மத்திய அரசுக்கு இந்த ஒரு பாலிசி பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் நம்ம மாநிலத்தில் கூட எல்லா மாநிலத்திலையும் இதோடைய ஊக்கம் வருது கொண்டு வர்றதுக்காக செப்டம்பர் 3ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 2 வரைக்கும் நானே இன்னும் கொஞ்சம் பேர் நானே வண்டி ஓட்டி கன்னியாகுமரியிலேருந்து ஹிமாலய பர்வதத்து வரைக்கும் போகிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு எளிமையான ஒரு வேலை, அவ்வளோதான். ஒரு மிஸ் கால் கொடுக்கணும்.
भारतं महाभारतं गङ्गा नर्मद पुण्यतीर्थम्।
இதெல்லாம் சேர்த்து நாம் இவ்வளோ பேர் ஜனத்தொகை நாட்டில் இந்த ஒரு நோக்கத்தில் அரசாங்க செயல் செய்யணும் என்ற உறுதியோடு இருக்கிறாங்கன்றது நாம் காட்டணும். 6 கோடி மக்கள் இருக்கிறோம் நாம் தமிழ்நாட்டில். எனக்கு இது ரொம்ப முக்கியம். என்னென்னா நாட்டு முழுக்கமாக எல்லாம் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்போவே. ஆனால் தமிழ்நாடே 6 கோடி பண்ணிடணும்னு எனக்கு ஆசை. என்ன சும்மா கை தட்டிடுவீங்களா, பண்ணிடுவீங்களா? இப்போ என்ன சின்ன குழந்தைக்கு ஒரு செல்ஃபோன் இருக்குது தானே?